நமஸ்காரம், Astro Rajesh Ravinkkaran. இப்போ நம்ம இந்த பதிவுல பார்க்க இருப்பது சனி பகவான் வக்ர பெயர்ச்சி பலன்கள். பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்களை உள்ளடக்கிய மீன ராசிக்கான சனி பகவான் வக்ரசார பெயர்ச்சி பலன்கள். பலன்களை பார்க்கறதுக்கு முன்னால நமது வீடியோவை ரெகுலரா பார்த்துக்கிட்டு இருக்க சகோதர சகோதரிகள் கீழே இருக்க பெல் பட்டன் அமைக்கி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கான வீடியோக்களை ரெகுலரா போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு ஊக்கமாகவும் உத்வேகமாகவும் இருக்கும் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. அது என்ன வக்ர பயிற்சி அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒரு கிரகம் ஒரு ராசியில சஞ்சரிக்கிற நேரத்துல அந்த ராசியிலேயே ஒரு ஒரு ராசிக்கும் பாத்தீங்கன்னாக்கா 3 நட்சத்திரங்கள் வரும். அந்த நட்சத்திரங்கள்ல வந்து முன்னோக்கி போகாத பின்னோக்கி, அதாவது ஆன்டி கிளாக் வைஸா மூவ் ஆகுறதா வக்ரம். இந்த வக்ர பயிற்சி காலத்துல பொதுவா பாத்தீங்க அப்படின்னாக்கா மிகுந்த வலிமையோடும் மிகுந்த பலத்தோடும் ஒரு பலசாலியா திகழ்ற நேரம் ஒரு ஒரு கிரகமும். அப்படி பார்க்கும்போது சனி பகவான் வக்ர பயிற்சி இந்த ஜூன் 19ஆம் தேதி ஆணி 5ஆம் நாள்ல இருந்து வர நவம்பர் 4 ஐப்பசி 19 வரைக்கும் ஏறக்குறைய இந்த 4.5 மாச காலம் சனி பகவான் இப்ப சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்க அந்த கும்ப ராசியிலேயே இந்த சதய நட்சத்திரத்துல 3ஆம் பாதத்துல இருந்து சதயம் 2ஆம் பாதத்துக்கு போறது, 2ஆம் பாதத்துல இருந்து 1ஆம் பாதத்துக்கு போறது இந்த 4.5 மாசத்துல. நான் சொன்ன மாதிரி இந்த சனி பகவான் இந்த வக்ர பயிற்சி காலத்துல பொதுவா பாத்தீங்கன்னாக்கா எண்ணற்ற நன்மைகள், அளவு கடந்த நன்மைகள், நம்ம நினைக்காது நடந்துகிட்டு இருந்த ஒரு மேட்டர் வந்து ஈஸியா நடந்துரும். முடியாதுன்னு நினைக்கிறது டக்குன்னு முடியும். வலை வீசி தேடினாலும் கிடைக்காத ஒரு வரன் பாத்தீங்கன்னாக்கா அதுவும் அகஸ்மாத்தா வந்து மாட்டிக்கும். நல்லபடியா முகூர்த்தம் ஃபிக்ஸ் பண்ணி கல்யாணத்துக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ற அளவுக்கு வந்துடும். உடம்புக்கு முடியாத படுத்துக்கிட்டு இருக்கிறவங்க திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா எந்திரிச்சு உட்காந்துருவாங்க, நடமாட துவங்கிடுவாங்க, ரொம்ப சுறுசுறுப்பாயிடுவாங்க. ஒரு மூணு கடையை திறக்கிற நேரம், ஒரு வேலை கிடைக்காத அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு வேலை கிடைக்கிற நேரம், எவ்வளவோ அளவற்ற நன்மைகள். இந்த மாதிரி பல நல்ல விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களுக்கு இப்ப என்ன சனி பகவான் வக்ர பயிற்சியில உங்களுக்கு என்ன மீன ராசி அப்படின்னாக்கா, உங்களுக்கு ஏற்கனவே வந்து 12ஆம் இடத்துல ஏழரை சனியா சந்திச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த ஸ்தானம் பாத்தீங்கன்னாக்கா சயன சுக மோட்ச விரயஸ்தானம். இந்த ஏழரை சனியில வந்து அது ஃபர்ஸ்ட் ரவுண்டோ செகண்ட் ரவுண்டோ யாரா இருந்தாலும் ஏழரை சனி அப்படின்னாக்கா கொஞ்சம் வந்து வாட்டி வதைக்கணும், ஆட்டி படைக்கணும் அப்படின்றது ஒரு ஜென்ரல் போர்ட்ஃபோலியோ. முதல்ல வர்றது மங்கு சனி, ரெண்டாவது வர்றது பொங்கு சனி. ஸோ இந்த நேரத்துல இதுல உங்க மீனராசிக்கு பாத்தீங்க அப்படின்னாக்கா ஏற்கனவே வந்து ராகு பகவான் உங்க மீனராசிலேயே சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. சுக்கிர பகவானுக்கு உச்ச வீடு கொடுத்தவரே நீங்க மீனராசிக்காரங்க தான். ஸோ சுக்கிர பகவான் உச்ச வீட்டுல ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணும்போது அதுக்கான ஒரு பலன்கள்லாம் வந்து ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்குது. இதுல உங்க ராசிநாதன் குரு பகவான் பாத்தீங்கன்னாக்கா சுக்கிர பகவான் வீட்டுல 3ஆம் இடத்துல ரிஷப ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ஏறக்குறைய குரு பகவான் சுக்கிர ராகு பகவான் பரிவர்த்தனை யோகத்துல இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அது வேற உங்க மீனராசிக்கு போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல இந்த சனி பகவான் வக்ர பயிற்சி தனிப்பட்ட முறையில தனிப்பட்டவங்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னாக்கா இந்த வக்ர நிலை அப்படின்றது பாத்தீங்கன்னாக்கா ஒரு கிரகம் வந்து தன்னுடைய அந்த ராசியிலேயே இருக்கிற ராசியிலேயே வந்து பின்னோக்கி மூவ் ஆகும் போது மிகுந்த பலசாலியாகவும் வலிமைசாலியாகவும் மாறுறாங்க. அப்படி மாறும்போது இந்த 4.5 மாச காலத்துல வந்து அவங்க எவ்வளவு நாள் இருக்காங்களோ அந்த பீரியடுக்குள்ள எண்ணற்ற நன்மைகளை, அளவு கடந்த நன்மைகளை செய்யணும், செஞ்சு ஆகணும்.
இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, ராகு பகவான் கேது பகவான் ஏற்கனவே பாத்தீங்கன்னாக்கா கிரகங்கள்ல வச்சே வந்து பின்னோக்கி நகர்றவங்க தான் ராகு பகவான் கேது பகவான். அதாவது ஆன்டி கிளாக் வைஸ், அதாவது எதிர்ப்புறமா சுத்தி வரவங்க ராகு பகவான் கேது பகவான். ஸோ ஆல்மோஸ்ட் அவங்க வந்து ஒரு வக்கர நிலையில தான் ஆல்ரெடி இருந்துகிட்டு இருக்காங்க. அதனாலதான் அவங்க வந்து எப்பவுமே ஒரு பலமுள்ள கிரகங்களாக ஜோதிட சாஸ்திரத்துல வந்து போற்றப்படுகிறார்கள். ஸோ இதுல ஒரு பியூட்டி என்ன அப்படின்னாக்கா, இப்ப ராகு பகவான் வந்து உங்க மீனராசியில இருந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல இருந்து 3ஆம் பாதத்துக்கு வராரு, 3ஆம் பாதத்துல இருந்து 2ஆம் பாதத்துக்கு வராரு. ஸோ உத்திரட்டாதி நட்சத்திரம் பாத்தீங்கன்னாக்கா சனி பகவானின் சாரம் வாங்குற நட்சத்திரம். ஸோ ராகு பகவான் சனி பகவான் நட்சத்திர சாரத்துல இப்ப வந்து பின்னோக்கி வந்துகிட்டு இருக்காரு. இங்க சனி பகவான் பாத்தீங்கன்னா சதய நட்சத்திரம் ராகு பகவானுடைய சாரம் வாங்குற நட்சத்திரம். இந்த ராகு பகவான் சாரம் வாங்குற இந்த சதய நட்சத்திரத்துல அவரு பின்னோக்கி சதயம் 3 2 1ன்னு இந்த பாதங்கள்ல வந்துட்டு இருக்காரு. இந்த நட்சத்திர சாரத்துல வேற ஒரு பரிவர்த்தனை வருது. ஏற்கனவே உங்க மீனராசிக்கு வந்து குரு பகவான் சுக்கிர ராகு பகவான் பரிவர்த்தனை ஒண்ணு அப்ளிகபிள் ஆகி அது நடந்துகிட்டு இருக்குது. என்ன சார் அது நடந்துகிட்டு இருந்தாலும் எங்களுக்கு பெருசா ஒரு பலன்கள் இல்லையே சார், நாங்க நினைச்சது எதுவும் நடக்கலையே சார், இன்னமும் வேலை கிடைக்காத விளையாடிக்கிட்டு தான் இருக்கோம், பசங்களுக்கு நல்ல ஹையர் எஜுகேஷன் கிடைக்கல, படிப்புல வந்து ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வரல, ஒரு தேக்க நிலையாவே இருந்துகிட்டு இருக்குது, ஃபாரின் போய் படிச்சுக்கிட்டே வேலை பார்க்கலாம்னு போனாக்கா அங்க வந்து படிச்சுக்கிட்டு தான் இருக்க முடியுதே தவிர வந்து வேலை பார்க்கறதுக்கு வாய்ப்பே வரல. இன்னொன்னு படிக்கிறது கூட பாத்தீங்கன்னாக்கா அதுலயும் ஏகப்பட்ட சிக்கல்கள் ஓடுது. ஒரு வீடு கட்டலாம்னு வேலையை ஆரம்பிச்சோம் அப்படின்னாக்கா திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா கல்லு வந்துருச்சு, மண்ணு வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு, திடீர்னு பார்த்தாக்கா வேலையை ஆரம்பிக்க முடியாது, அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணியாச்சு. ஏதோ ஒரு ரீசன்னால இந்த அப்ரூவல் இல்ல அந்த அப்ரூவல் இல்ல அப்படின்னு ஏதோ ஒரு பிரச்சனை வருது. இல்ல நெய்பர் இஷ்யூ, பக்கத்து வீட்டுக்காரன் பிரச்சனை, அடுத்த வீட்டுக்காரன் பிரச்சனை, ஏதோ ஒண்ணு வருது. இல்ல அந்த லேண்டு வந்து அந்த டாக்குமெண்ட் வந்து ஏதோ டபுள் டாக்குமெண்ட், லேண்ட்ல வந்து அந்த பத்திரத்துல வந்து ஏதோ பிரச்சனைகள் இருக்குன்ற மாதிரி வருது. இந்த மாதிரி பல சிக்கல்கள் ஓடுது. கல்யாணம் பண்ணலாம்னு பாத்துக்கிட்டு இருந்தாக்கா வரான்னு பாத்துக்கிட்டே இருக்கிறோம், எந்த நடக்கவே இல்லையே அப்படின்ற மாதிரி பல குமுறல்களோட பல வேதனைகளோட இருந்துகிட்டு இருக்க மீனராசிக்காரங்களுக்கு இந்த 4.5 மாசம் பாத்தீங்கன்னா கேரண்டியா சொல்லலாம், ஒரு அற்புதமான அபாரமான அமோகமான பலன்களை நீங்கள் அடைய இருக்கின்ற காலம். அதாவதுங்க இந்த 4.5 மாசம் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, காத்திருந்தவன் பொண்டாட்டியே நேத்து வந்தவன் கொண்டு போன கதையா, கட்டையில போறவனுக்கும் கண்ணாலம் கச்சேரி காமாந்திரம். அடுத்தவனுக்கே இது வரைக்கும் ஏணியா இருந்த மீனராசிக்காரன் இப்ப இந்த சனி பகவான் வக்கர பயிற்சி காலத்துல தனக்கே தான் ஏணியா மாறுற நேரம். வலை வீசி தேடினாலும் கிடைக்காத சம்பந்தம் இப்ப தேடாமலேயே வந்து பண்ணுச்சே நிச்சயதார்த்தம், கூடவே திருப்பூட்டு சுபமுகூர்த்தம். பொத்திக்கிட்டு பெருந்தன்மையா அப்பாவியா போற மீனராசிக்காரனுக்கும் பொன்னாடை போட்டு மரியாதை மற்ற ராசிக்காரனாலேயே. சோ இவ்வளவு பலன்கள் இப்ப நான் சொன்ன மாதிரி இவ்வளவு விஷயங்கள், இவ்வளவு மாற்றங்கள், இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜூன் 19ஆம் தேதி சனி பகவான் வக்கர பயிற்சி இருக்கிற அந்த கும்பராசிலேயே சதயம் நட்சத்திரத்துல பாத்தீங்கன்னாக்கா பின்னோக்கி போறாரு அப்படின்னு போது இந்த சனி பகவான் பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு ராசிலையும் வந்து 2.5 வருஷங்கள் 3 வருடங்கள் இருக்கக்கூடிய ஒரு பிளானட். கிரகங்கள்ல வச்சே இந்த சனி பகவான் ஒருத்தர் தான் ஒரு ராசியில ரொம்ப நாள், ஐ மீன் வந்து 2.5 வருஷம் 3 வருஷம் இருக்கு சஞ்சாரம் பண்ணக்கூடிய ஒரு நவகிரகம். ஸோ இந்த சனி பகவான் வந்து இப்ப வக்கர பயிற்சி ஆகிறார் அப்படின்னும் போது அவர் பொதுவாகவே அவர் வக்கர பயிற்சி ஆனாலும் சரி, இல்ல வந்து ஒரு ராசி விட்டு இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆனாலும் சரி, பாத்தீங்கன்னாக்கா 3 மாசம் முன்னாடியே வந்து அவருடைய பலன்களை வந்து தர ஆரம்பிச்சிருவாரு. அந்த ராசிக்கு போய் என்ன செய்யணுமோ அதை வந்து ஒரு முன்னாடியே வந்து ஒரு 2-3 மாசம் முன்னாடி தர ஆரம்பிச்சிருவாரு. இப்போ இந்த வக்ர பயிற்சி நடக்கிற காலத்துல இந்த ஜூன் 19 போது பாத்தீங்கன்னாக்கா ஒரு மாசம் 2 மாசம் முன்னாடியே அவருடைய பலன்களை கொடுக்க ஆரம்பித்து விட்டார். ஸோ ஏழரை சனி ஏழரை சனின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த மீனராசிக்காரங்க நீங்க கவலையே பட வேண்டாம். இந்த சனி பகவான் வக்ர பயிற்சி காலத்துலதான் உங்களுக்கு பல அபரிதமான அற்புதங்கள் நிகழ்றதுக்கு இருக்கு. ஷார்ட்டா பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய கிளையண்ட் இந்த சனி பகவான் வக்ர பயிற்சி காலத்துல உங்க மீனராசியை சேர்ந்தவங்க என்ன மாதிரி நன்மை அடைஞ்சிருக்காங்கன்னா, ஒரு 45 வயசு ஆண், கல்யாணம் ஆகாத கட்டை பிரம்மச்சாரி, அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்காக வந்து 45 வருஷமா பாக்குறாங்களான்னு கேட்காதீங்க. அவர் வந்து அவங்க அம்மா இருந்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா வந்து கல்யாணமே வேணாம் கல்யாணமே வேணாம் அப்படின்ட்டு இருந்தாரு. ஒரு 3 அக்காங்க, 3 அக்காங்களும் கட்டி கொடுத்து எல்லாம் வெளியே இருக்காங்க, தனித்தனியா இருக்காங்க. அம்மா வந்து இந்த கொரோனாவில மண்டையை போட்டுட்டாங்க. அம்மா இறந்ததுக்கு அப்புறம் அக்காங்க என்ன வற்புறுத்தி, இதுக்கு மேல நீ தனியா இருக்கக்கூடாது, கல்யாணம் பண்ணுப்பான்னு சொல்லி இந்த கொரோனா பீரியட்ல இருந்து கடந்த 2-3 வருஷமா அலையன்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. செட்டே ஆகல. ஒரு தை மாசம் போல என்கிட்ட வந்தாங்க. அப்ப நான் சொன்னேன், இந்த சனி பகவான் வக்ர பயிற்சி காலம் வருது ஜூன் 19. ஆனா ஜூன் 19 வரைக்கும் நீங்க வெயிட் பண்ண வேண்டாம். இப்ப அதுக்கு முன்னாடி ஒரு 2 மாசம் முன்னாடியே, அதாவது இந்த மாசி போச்சுனாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா தேடி வந்துடும், கவலைப்படாதீங்க. என்ன சார் சொல்றீங்க, நாங்க தேடி தேடி போயிட்டு இருக்கோம் சார். நீங்க தேடியே போகணும்னா அதுவே வருங்க. நீங்க ஏற்கனவே அப்ரோச் பண்ணதுல இருந்து ஏதாவது ஒண்ணு வந்து இப்ப வந்து உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்காத விதமா உங்களை தேடி வருங்க அப்படின்னு. கரெக்டா இந்த வைகாசி பிறந்த உடனே வந்து வந்தாங்க. வந்த கையோட நிச்சயதார்த்தம் பண்ணாங்க. நிச்சயதார்த்தம் பண்ண கையோட டேட்டை ஃபிக்ஸ் பண்ணாங்க. கல்யாணத்தையும் முடிச்சிட்டாங்க ஒரு வாரத்துல. ரொம்ப ஹாப்பி. இதுல என்ன ஒரு பியூட்டி அப்படின்னாக்கா, இவர் வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன்ல வந்து சூப்பர்வைசரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இவங்க தேடி வந்தவங்க அவங்க இன்னொரு கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்காங்க. அதுல வந்து அவங்க மேனேஜராகவே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு 40 வயசு, அவங்களும் கல்யாணம் பண்ணிக்காம இருந்தவங்க. இவரை பத்தி கேள்விப்பட்டு, ஒரே ஃபீல்டு இருந்ததுனால ஆள் மூலமா அப்படி கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு கரெக்டா வந்தாங்க, பார்த்தாங்க, பேசுனாங்க. அடுத்த நாள் தட்டோட வந்துட்டாங்க. எல்லாம் வந்து மேட்டர்லாம் முடிச்சுட்டாங்க. ஒரு வாரத்துல கல்யாணமும் முடிஞ்சுது. ஒரு காயலாங்கடை ஓனர், 52 வயசு. காயலாங்கடை அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா வந்து வீட்டுல வந்து தேவையில்லாத பொருள், அதாவது குப்பைன்னு நினைக்கிற பொருள்களை தூக்கி போடுற இடம் தான் காயலாங்கடை. அந்த தேவையில்லாத குப்பைன்னு நினைக்கிற அந்த பொருள்ல தான் வந்து லட்சுமியே வந்து வாசம் பண்றான்றது பல பேருக்கு தெரியறது இல்லை. அதனாலதான் அந்த விளக்கு வச்சு வீட்டுல வந்து குப்பையை வந்து வெளியே போடுறது இல்லை, லட்சுமி வீட்டை விட்டு போயிடுவா அப்படின்றதுனால. இந்த மாதிரி பல ஐதீகங்கள் இருக்கு. ஸோ அந்த காயலாங்கடை ஓனருக்கு பாத்தீங்கன்னாக்கா ஒரு சுமாரா போயிட்டு இருந்தது. திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா பயங்கரமான அப்டக்கல், கடன் வாங்க ஆரம்பிச்சிட்டாரு. பொருட்கள் வந்து அவருக்கு எதிர்பார்த்த மாதிரி வந்து ஐட்டம் கிடைக்கல, சாமான் கிடைக்கல. என்னன்னா வந்து அவர் வந்து வண்டி எடுத்துக்கிட்டு வந்து ரோடு ரோடா சுத்தினா கூட வந்து எல்லா நாளும் ஒரே மாதிரி வந்து ஐட்டம் கிடைச்சிருமா? எல்லா வீட்டுக்காரனும் வந்து தேவையில்லைன்னு கொண்டாந்து போட்டுருவானா?
ஐட்டம் கிடைக்கல. ஸோ கடன் வாங்கினாரு. கடன் வாங்கி கடன் வாங்கி பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு பிரச்சனைகள் இருந்தார். என்னதான் பண்றது ஏது பண்றதுன்னு ஒன்றும் தெரியல. இருக்கிறது ஒரு சின்ன ஒரு ஓட்டு வீடு, சும்மா ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட் வீடு. ஃபோன் பண்ணிட்டு வந்தாரு, என்ன சார் இந்த மாதிரி இருக்குது, பேசாம வந்து இருக்கிற அந்த வீட்டை வந்து கேட்குற வேலைக்கு தள்ளி விட்டு கடன் அடைச்சிட்டு பேசாம நான் ஊர் பக்கம் போயிடுவான், நான் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒன்றும் புரியல சார் அப்படின்னாரு. உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு தான் ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னாக்கா வந்து குரு பகவான், ராகு பகவான், இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சார பரிவர்த்தனை இருக்காங்க. அந்த நட்சத்திர சார பரிவர்த்தனையில ராகு பகவான் இப்போ உத்திரட்டாதியில வந்து வந்துகிட்டு இருக்காரு. அவர் வந்து ராகு பகவான் வந்து சனி சாரம் வாங்குறாரு. சனி பகவான் பாத்தீங்கன்னாக்கா ராகு சாரம் வாங்கி சதயத்துல வந்துகிட்டு இருக்காரு. அப்படிங்கும்போது ஜூன் 19 வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த ஜூன் பிறந்தவொடனே உங்களுக்கு நல்ல ஒரு விமோச்சனம் தெரியும், ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு சொன்னேன். அதாவது ஒரு ஏப்ரல்ல சொன்னேன். என்ன சார் இன்னும் 3 மாசம் இருக்கு சார். ஏங்க 3 மாசம் எங்க இருக்கு? ஏப்ரல் மே நடுவுல 1 மாசம் தாங்க இருக்கு. சரி சார் இன்னும் 2 மாசம் இருக்கு. அதாவது வந்து அவர் வந்து அதிகப்படியான நாட்களை மைண்ட்ல வச்சுட்டேன்னா அவ்வளவு வெக்ஸ் ஆகி போய் கிடந்தார் பாவம். என்ன சார் சரி பார்க்கலாம் சார், நீங்க சொல்றீங்க, இந்த ஜூன் வரைக்கும் கொஞ்சம் வந்து தாக்கு பிடிச்சி பாக்குறேன் நான், அப்படி இல்லைனாக்கா அப்படின்ட்டு போனாரு. அப்படி இல்லைன்னாவே இல்லை, நீங்க கண்டிப்பா கன்ஃபார்மா வந்து உங்களுக்கு நல்லபடியா ஒரு நீங்க எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடக்கும் போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டேன். இப்ப பாத்தீங்கன்னாக்கா ஒரு 4 நாள் முடி வந்துட்டாரு. சார் என்ன சார் எப்படி சார் சொன்னீங்க, கரெக்டா வந்துருச்சு சார், கடனையெல்லாம் அடைச்சிட்டிங்களா அப்படின்னு முதல்ல கேட்டேன். அடைச்சிட்டேன் சார். ஒரு 2 லட்ச ரூபா கடன் இருந்தது சார், பெரிய தலைவலியா இருந்தது, அடைச்சிட்டேன். சரி தொழில் பிக்கப் ஆகிருக்கணுமே அப்படின்னா, ஆமாம் சார் நீங்கள் சொன்ன மாதிரியே அந்த மே மாதம் கடைசியிலேயே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆர்டர் கிடச்சிருச்சு சார். அதாவது வந்து ஒரு கம்பெனி க்ளோஸ் பண்ணுறாங்க, க்ளோஸ் பண்ணிட்டு இன்னொரு இடத்துல வந்து கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த இன்னொரு இடத்துல ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல அங்கேயும் ஒரு கம்பெனி அவன் க்ளோஸ் பண்ணிட்டு அவன் வந்து ஃபாரின்ல ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சி ஃபாரினுக்கே அவன் போகிறான், வைண்ட் அப் பண்ணிட்டு போகிறான் இங்கே. ஸோ இந்த 2 இடத்துல இருக்க அந்த ஸ்கிராப் எடுக்கிற மாதிரி ஒரு மேட்ரு வந்துருச்சு சார். நான் ஒரு குட்டி யானையை வச்சுக்கிட்டு அதில் ஒரு ஸ்பீக்கரை போட்டுக்கிட்டு நான் வந்து நம்ம ஏரியாவில் ரோடு ரோடாக போயிட்டு வந்துக்கிட்டு இருப்பேன். நம்மளை ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணியிருக்காரு ஒருத்தர், ஒரு கஸ்டமரு. அவர் சாதாரணமாக வந்து பேப்பர் போடுவார், இந்த பழசு பிளாஸ்டிக் ஐட்டம் அது இது போடுவார், இந்த பழைய தகர டப்பா இரும்பு டப்பா அது இதெல்லாம் போடுவார். இதில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து கூப்பிட்டாரு, எப்பா இந்த மாதிரி இருக்குது விஷயம், என்ன தருவ அப்படின்னு கேட்டாரு. வெளியே இவ்வளோ தராங்கன்னாரு. நான் ஒரு 2 ரூபா கம்மியாகவே கொடுக்குறேன் சார் அப்படின்னு சொன்னேன். ஓகே ஐட்டத்தை கொண்டு வாங்க சார்னு, நம்ம ஃபேக்ட்ரி பாது அப்படின்னாரு. எனக்கு பக்குன்னு பகீர்னு ஆயிடுச்சு. ஓகே சார் அப்படின்ட்டு அடுத்த நாளே ஒரு ஈச்சர் எடுத்துக்கின்னு போனேன். போனாக்கா ஏகப்பட்ட item sir, all problem solved sir. எல்லாம் இந்த மந்த் எண்ட்ல ஆரம்பிச்சது இந்த ஜூன் 10ஆம் தேதி வரைக்கும் ஏகப்பட்ட வேலை, tight work sir. Day night வீட்டுக்கு கூட போக முடியல. அப்படியே சாப்பிட்டு அப்படியே வண்டியை ஓட்டிக்கிட்டு அப்படியே வந்து குட்ஸ் எடுத்துக்கிட்டு அப்படியே போய் நம்ம லோடை இறக்கிட்டு அப்படியே மறுபடியும் லோடு அடிச்சு மறுபடியும் மறுபடியும் லோடை இறக்கிட்டு பேமெண்ட்னா கை மேல கன்னா வந்துருச்சு சார். நீங்க சொன்ன மாதிரியே முதல்ல போய் கடனை அடைச்சேன் சார், 2 லட்ச ரூபா கடனை அடைச்சிட்டு இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கூடவே ஒரு 2 லட்ச ரூபா பேங்க்ல வந்து சேவிங்ஸ் ஆயிடுச்சு சார். எல்லாமே வந்து பேங்க் டிரான்சாக்ஷன் தானே, ஜிபே தானே. இப்போ கடையை வந்து கொஞ்சம் டெவலப் பண்றேன் சார். நான் பசங்க 2 பேரை போட்டேன், ஒரு 2 குட்டி வண்டி வாங்கி நம்ம ஏரியா, பக்கத்து ஏரியா, அடுத்த ஏரியா எல்லாத்தையும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணலான்னு வந்துட்டேன் சார். ரொம்ப நன்றி சார். எப்படி சார் கரெக்டாக சொன்னீங்க? இதுதான் சனி பகவான் வக்ர பெயர்ச்சியின் அதிசயங்கள், அற்புதங்கள், வினோதங்கள் அப்படின்னு சொல்லி அவருக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் புரிய வச்சு அனுப்பி விட்டேன். அதாவது பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், சனி பகவான் கொடுப்பதை எவர் தடுப்பார்? நவகிரகங்களிலே சிவபெருமானை நினைத்து மனம் உருகி தவம் புரிந்து சனி ஈஸ்வர பகவான் என்ற பட்டம் பெற்றவர் சனீஸ்வர பகவான். சோ அவரு இன்னைக்கு வக்ர பயிற்சி வராரு அப்படின்னு போது பாத்தீங்கன்னா, மூடுன கடையை திறக்கணும், மூதேவி குடி கொண்டிருந்த வீட்டுல மூதேவி போய் ஸ்ரீதேவி உள்ள வரணும், கட்ட பிரம்மச்சாரியா சுத்திட்டு இருந்தவங்க வந்து சம்சாரி ஆகணும், படிப்புல உயர்வுகள், முன்னேற்றங்கள், எதிர்பாராத திருப்பங்கள், நல்ல கோர்ஸுகள், நல்ல காலேஜுகள் கிடைக்க பெறணும், படிச்சுக்கிட்டு வேலை பார்க்குற ஒரு அமைப்பு அமைய பெறணும், லேண்டு மண் மனை பூமி பாக்கியங்கள் கிடைக்க பெறணும், பொன் பொருள் பாக்கியங்கள், அதாவது வந்து ஒரு குண்டுமணி நகை சேர்க்க முடியலன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சனி பகவான் வக்ர பயிற்சி காலத்துல ஒரு நல்ல நேரம். அதற்கான அமைப்புகள் சூழ்நிலைகள் உங்களுக்கு தேடி வரும். எல்லாம் அபரிதமான பைசா புழங்குது அப்படின்னும் போது என்ன பண்ண போறோம்? நம்ம நேரா நகை கடைக்கு தான் போக போறோம். வச்சிருந்த நகையை மூட்டுவோம், அதே மாதிரி புதுசா நகையும் எடுப்போம். நகைகள் நட்டுகள் சேரக்கூடிய ஒரு நேரம். புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இருந்த அந்த புரிதலின்மை அதெல்லாம் மறைந்து, ஈகோன்னா மறைஞ்சு ரெண்டு பேத்துக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய ஒரு நேரம். ரொம்ப நாளா வீடு வாங்க முடியல, பிளாட் வாங்க முடியல நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா மூவ் பண்ணீங்க அப்படின்னாக்கா டக்குன்னு நடக்கும் உங்களுக்கு. அதுவும் நடந்துருச்சு. நம்ம கிளைண்ட் ஒருத்தருக்கு ஒரு சிங்கிள் பிஹெச்கே தான் பார்த்துட்டு இருந்தாரு. அந்த சிங்கிள் பிஹெச்கே கிடைக்கல. கரெக்டா வந்து இப்ப தொக்கா மாட்டிடுச்சு. கரெக்டா பேங்க் லோன் மூவ் பண்ணாரு, கிடைச்சிருச்சு. ஸோ எல்லா விதத்துலையுமே எல்லாத்துக்குமே ஏற்ற நேரம் இந்த சனி பகவான் வக்ர பயிற்சி காலம். உங்க மீனராசிக்கு ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னாக்கா, ராகு பகவான் உங்க மீனராசிலேயே ஜென்ம ராகுவா சஞ்சாரம் பண்ற அந்த நேரத்துல, இந்த நேரத்துல ராகு பகவான் சனி சாரம் வாங்குறாரு, சனி பகவான் ராகு சாரம் வாங்குறாரு. இது வந்து மற்ற ராசிகளுக்கு இந்த மாதிரி ஒரு அமைப்பு வரல, உங்களுக்கு தான் அது வந்திருக்குது மீனராசிக்கு. ஸோ இது வரைக்கும் வந்து பொண்டாட்டிகிட்ட ஏச்சு பேச்சு வாங்கிட்டு இருந்தவங்க, தொடப்ப கட்டடி வாங்கிட்டு இருந்தவங்களுக்குன்னா பாத்தீங்கன்னாக்கா இப்ப வந்து பொன்னாட போத்துற நேரம். கவலையே படாதீங்க, எல்லாமே ஆல் ப்ராப்ளம்ஸ் சால்வ்டு. ஸோ இந்த நேரத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கிட்டு நல்லபடியாக பிக்கப் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்துல இந்த சனி பகவான் வக்ர பயிற்சி காலத்துல நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் துர்க்கை. செவ்வாய்க்கிழமைகள்ல துர்க்கைக்கு பெண்கள் எலுமிச்சம்பழ விளக்கு போட்டீங்கன்னாக்கா இன்னும் சிறப்பு. வீட்டுல துர்க்கையை வச்சு வழிபட்டீங்கன்னாக்கா கூடுதல் சிறப்பு. இந்த நேரத்துல மீன ராசிக்கான பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்களை உள்ளடக்கிய மீன ராசிக்கான அதிர்ஷ்ட எண்கள் 2, 3, 4, 7, 8, 9.
சனி பகவான் வக்ர பெயர்ச்சி காலம் வாழ்க்கையிலே வசந்தங்கள் வீசுகின்ற நேரம். அதுவும் மீனராசிக்கு சொல்லி வச்ச மாதிரி நச்சுன்னு வந்து அமைஞ்சிருக்கு. நல்லபடியா பயன்படுத்திக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க. அம்மா அப்பா ஆசீர்வாதத்தை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Astro Rajesh Ravinkkaran.